Hi friends, welcome to Zam Zam Fazilahamed Textiles And Garments. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜம்ஜமோட ஜாயிண்ட் சாரி ஷாப்பில் தாங்க இருக்கோம். சம்மர் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்துருச்சுங்க. சம்மர் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக வியர் பண்ணுற மாதிரி காட்டன் சாரி தாங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைப்போம். அதுக்காகவே சம்மர் ஸ்பெஷலாக நம்ம ஜம்ஜமோட ஜாயிண்ட் சாரி ஷாப்பில் ரொம்பவே சூப்பரான ஆப்பிள் பிராண்ட் லினன் காட்டன் தாங்க இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரான காட்டன் மெட்டீரியலை கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரியில் பிரிண்டட் ஆர் பெயிண்டிங் டிசைன்ஸில் கலர்ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸில் ப்ளூ கலர்ஸில் செல்ஃப் டிசைன்ஸ்லையும் கொடுத்துட்ருக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணியும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் வரைக்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு மட்டும்தாங்க நம்ம ஜம்ஜம்ல கொடுத்துட்ருக்கோங்க. இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்த்துங்க. முக்கியமான விஷயமே கலர் காம்பினேஷன் நம்மளை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுற மாதிரியே கொடுத்துட்ருக்காங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு செம்ம ஒர்த்தா நல்ல ஒரு சூப்பரான ஃபேப்ரிக்லேயுமே கொடுத்துட்ருக்கோங்க. ஒவ்வொரு டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்லையும் எக்கச்சக்கமான டிசைன்ஸ்லையும் கொடுத்துட்ருக்கோங்க. நம்மக்கிட்ட ஒரு நூறு பீஸ் இரநூறு பீஸ் இருக்குன்னா அதில் இருக்க வெறும் பத்து பீஸ் இருபது பீஸ் தாங்க வீடியோவில் பார்க்குறீங்க. இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட்ல நம்ம ஜம் ஜம் ஷாப் எங்கே இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்ம Zam Zam Fazilahamed Textiles And Garments எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Goripalayam to Anna bus stand போகிற ரூட்டில் இளங்கோ ஸ்கூலுக்கு பேக் சைடு தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த apple brand linen cotton saree நம்மளுக்கு ஃபுல் சாரியாகவும் ஆறேகால் மீட்டரோடையும் வித் ப்ளவுஸோடையும் கொடுத்துட்ருக்கோங்க. பார்த்துட்டு இருக்க இந்த சாரியெல்லாம் டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்கும் சம்மருக்கு ஏற்ற மாதிரி காட்டன் மெட்டீரியலையும் கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாமே நம்ம ஜம்ஜம்ல மட்டும்தாங்க வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஜம் ஜம் ஷாப் பார்த்தீங்கன்னா சாரீஸுக்குன்னே தனி ஷாப்பும், கேர்ள்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸுக்குன்னு தனி ஷாப்பும், மென்ஸ் அண்ட் பாய்ஸுக்குன்னு தனி ஷாப்பும், ஜாயிண்ட் சாரி அண்ட் பெட் அக்சசரிஸுக்குன்னு தனி ஷாப்பும் அதிகமான ஸ்பேஸோடையுமே கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரியான எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் நம்ம ஜம் ஜம் சாரி ஷாப்பில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ்லையுமே நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. சம்மருக்கு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் டெய்லியும் வீடியோ மூலமாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம Zam Zam Fazilahamed Textiles And Garments YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரீஸ் எல்லாம் லைட் கலர் வித் டார்க் கலருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சாரியை கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாகவும் காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன் ஷாப்பிங்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போகும்போது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.